Bhavani lifestyle. எங்கள் காக்காலாம் வந்துட்டார் பாருங்க. தண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி காக்காவுக்கு கொடுக்குறதுக்கு பிஸ்கெட் இல்லை, இல்லை கொஞ்சமாக மிச்சம் இருந்து மிச்சரை தான் கொடுத்தேன். உங்களுக்கு டெய்லி பிஸ்கெட் கொடுத்து பழகிட்டேன்னா சுத்தமாக பிஸ்கெட் முடிஞ்சிட்டு கொஞ்சமாக சாப்பாடு கொடுத்துடலாம். புறா வந்து உங்களை சாப்பிடவே விட்றதில்ல காக்காவை. தண்ணி கொஞ்சம் வச்சிடலாம். இப்போ வாங்க என்ன சமையல். ஒரு மாங்காய், கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு வெங்காயம், கொஞ்சமாக கொண்டக்கடலை போட்டு ஒரு புளிக்குழம்பு. எனக்கு கடையில் எப்படி என் பப்பீஸ் என் தங்க பிள்ளைங்க அது மாதிரி காக்கா என் புறா எல்லாம் ஃப்ரெண்டு. இது பிஸ்கெட் வாங்குறதுக்கு மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்காங்க பாருங்கள். பிஸ்கெட் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. இங்கே எப்படி உட்காந்துருக்காரு பாருங்கள். இங்கே இங்கே மூணு பேர் உட்காந்துருக்காங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கடுகு ஜீரக டப்பா எடுத்து அவ்வளோ கீழே சிந்திட்டு இல்லை வச்சுருந்தேன்னா வச்சுட்டு திரும்ப கை போட்டு சிந்திட்டு. என்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் விறுவிறுன்னு சமையல் பண்ணணும்னு நினைப்போம், அன்றைக்கி எதனா கூடுதல் வேலை வந்துடும். இதை நான் தூர போட மாட்டேன், க்ளீன் பண்ணி சமையலுக்கு யூஸ் பண்ணுவேன். ஏன்னா என் வீடு எப்போவுமே சுத்தமாக இருக்கும், க்ளீனாக தான் இருக்கும், தூர போட மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம விவசாயிங்கெல்லாம் ஒரு ஒரு பொருளை விளைவிக்க உயிரை பணையம் வச்சு விளைவிக்கிறாங்க. இன்னைக்கு கொஞ்சம் கடைக்கு சீக்கிரம் போக வேண்டியதாக இருக்குது. அதனால தான் இன்றைக்கி ஆறரை மணிக்கெலாம் வந்து சமையல் பண்ண ஆரம்பித்தேன். நான் எப்போவுமே ஏழு மணிக்கு தான் சமையல் பண்ண ஆரம்பிப்பேன். உங்கள் கூட இன்றைக்கி அப்படி ஆயிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? என் கூட இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் அவசர அவசரம் கீழே மேலே சிந்தோன மொத்த டப்பாவும் சிந்திட்டு பாருங்க. என்கிட்ட வேறு எக்ஸ்ட்ரா கடுகு ஜீரகம் இல்லை, அதனால் க்ளீன் பண்ணிவிட்டு இதே போட்டுடலாம். நல்லா க்ளீன் பண்ணிட்டேன் கடுகு ஜீரகத்தை.
கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு நல்லா கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த காய் கட் பண்ணி கழுவணும் பார்த்திங்களா, கத்திரிக்காய் அது அதில் விதையாக இருக்கா, இதில் இப்படி தான் நான் வந்து காய் கழுவுற தண்ணியெலாம் கொண்டு செடியில் ஊற்றுவேன். இப்படி ஊற்றி ஊற்றி தான் இந்த சிம்லா மிர்ச்சி, பச்சை மிளகா, பாவக்காய் எல்லாம் வந்தது. வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா விதெல்லாம் வாங்கி போட்டால் செஞ்சு அப்படி தான் என் செடியெல்லாம் நான் முக்கால்வாசி உற்பத்தி பண்ணி வச்சுருக்கேன். நல்ல நேரம் ஃப்ரெண்ட்ஸ், கடுகு ஜீரகம் கொட்டிச்சு. இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் கொட்டியிருந்தால் வீடெல்லாம் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் ஆகிருக்கும். காலையில் வேலை வேறு மாதிரி ஆகிருக்கும். தனி மிளகாத்தூள், தனியா பவுடர், கொஞ்சமாக மஞ்சள், கொஞ்சமாக உப்பு, அரைக்கிறது கொஞ்சம் தேங்காய், வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, மாங்காய் கட் பண்ணி போட்டுடலாம். நான் வைக்கிற அந்த புளிக்குழம்பு ஒரு பிடிக்கவே பிடிக்காது. பையனுக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும். ஆனால் என்ன செய்யட்டும், டெய்லி என்ன சமையல் பண்ணிட்டு என்ன சமையல் பண்ணிட்டு எனக்கே வந்து கன்ஃபியூஸாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இவருக்குன்னு வேறு எக்ஸ்ட்ரா என்ன பண்ண போனால் அவருக்கு டைம் ஆயிடும். கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன் அரைக்கிறதுக்கு. வாங்க இப்போ மசாலா அரைக்கலாம். மசாலா நல்லா மை மாதிரி அரைச்சாச்சு. இனி ஊற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொண்டக்கடலை போட்டுடலாம். குழம்பு நல்லா கொண்டக்கடலாம் போட்டு கூட்டி விட்டாச்சு. லேசாக கலர் பத்தாத மாதிரி இருக்குது. உப்பு லேசாக கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போடலாம். இப்போ குக்கரை போட்டாச்சு, ரெண்டு விசில் வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் கோதுமை உப்புமா. சாயா வைக்கிறதுக்கு எடுத்தால் பார்த்தா சீனி இதான் வாங்க, போய் சீனி வாங்கிட்டு வந்துடலாம். किधर से पानी लेके आ रहे हो? அரே யார், பக்கத்து வீட்டுக்காரங்க குடிக்க தண்ணி இல்லைன்னு சொல்லி கீழே இருந்து தண்ணி கொண்டு வராங்க. நாங்கள் நேற்று தான் மூணு மூணு பாட்டில் தண்ணி பிஸ்லரி வாங்கிட்டு வந்தது சமையலுக்கும் மற்ற செலவுக்கும். அவசரத்துக்கு இது வேறு கீழே இறங்கி தொலைய மாட்டேங்குது. கடைக்கு வந்திருக்கேன், நீ சமையல் பண்ணணும், சாயா பண்ணணும், சப்பாத்தி பண்ணணும், இதில் வேறு நான் கடைக்கும் நானே வரணும். நேரம் ஆகிட்டுன்னு பின்ன எனக்கு சத்தம் போட்டுக்கிட்டு இருப்பார். இந்த நேரத்தில் கடையில் கூட்டம் இருக்காது, நம்ம டக்குன்னு வாங்கிட்டு போயிடலாம். एक किलो शक्कर दो फटाफट दो, मेरा चाय रख के आई हूँ। कितना एक किलो शक्कर?
Forty six.
Six. நாற்பத்தி ஆறு ரூபா ஒரு கிலோ சீனி.
ठंडा नहीं है, ऐसे दे रहा हूँ।
நாற்பத்தாறு ரூபா ஒரு கிலோ சீனி. அவர் சொல்லாத நான் கட்டி தரலான்ட்டு மேலே பண்ணி ஓப்பன் பண்ணோன்னா உங்களுக்கு நேரம் ஆகிட்டுன்னு அப்படியே கொடுத்துட்டாரு பாருங்க. நான் கடைக்கு போவேனா, சமையல் பார்ப்பேனா, சீனியை வாங்குவேனா, என்ன செய்வேன்னு சொல்லுங்கள். இப்போ மேலே போய் விறு விறு விறுன்னு சாயா வைக்கணும், ஒரு பால் காய்ச்சி கொடுக்கணும், அதுக்கடையில் பாத்திரம் தேய்க்கணும், வீடு பெருக்கணும். என் பொழப்பு இப்படி இருக்குது. நான் கதவை போகும்போது பூட்டலில் குளிக்க போகிறேன்னு சொன்னார்ல, இப்போ நான் கதவை லொட்டு லொட்டுன்னு தட்டிக்கிட்டு இருக்கணும்.
இப்போ ரொம்ப நாளாச்சு உண்டியில் பைசா போட்டு ஒரு நாலு ரூபாவை போட்டுடலாம். சீனி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு மூணு ஸ்பூன் இருந்தாலும் திடீர்னு பத்தாமல் போயிடும் பார்த்தீங்களா. அதான் வாங்கிட்டு வந்துட்டேன். என் வீட்டில் எப்போவுமே பொருள் நிறைஞ்சி இருக்கும்னு ஆசைப்படுவேன். சுத்தமாக இல்லைன்னு துடைக்கிற வேலை எனக்கு பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை தூக்கி அப்படியே நம்ம இங்கே வச்சிருவோம். சாயாக்கு பாலை ஊற்றிடுவோம். இவரோட கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்தா வேண்டாம் பாரு, ஒன்றும் இருக்காது பார்த்தீங்களா. அப்போ சாப்பாடு இருக்கான்னு கேட்பாரு. இப்போ இந்த பாலை நான் சூடு பண்ணணுமா வேண்டாமா, சூ நேற்று அப்படி தான் சூடு பண்ணேன், வேண்டாம்னு சொன்னால் இப்போ நான் ஆற வச்சு தூக்கி உள்ளே வச்சேன். அதனால இப்படி ஓரத்தில் வச்சிரும், கேட்டால் சூடு பண்ணி கொடுத்துடலாம். இதெல்லாம் என் வீட்டில் தான் நடக்கா இல்லை உங்கள் வீட்டில் நடக்கான்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொம்பளைங்க காலையிலேருந்து வேலைக்கு போவாளா, சோத்தை பொங்குவாளா, கொஞ்சம் கூட அந்த ஆம்பளைங்க புரிஞ்சிக்கிறதே இல்லை. எல்லா ஆம்பளையும் சொல்லலை, இன்றைக்கி நிறைய ஆம்பளைங்க வீட்டில் சப்போர்ட்டிவாக இருக்காங்க. எங்கள் தம்பி வீட்டில் எங்கள் தம்பி அவ்வளோ அழகாக சூப்பராக காலையிலே சமையல் பண்ணுவார், நல்லா ஹெல்ப் பண்ணுவார் எங்கள் தம்பி ஒய்ஃப்க்கு. அதே மாதிரி எங்கள் அக்கா பெரிய அக்கா ஹஸ்பண்டும் நல்லா ஹெல்ப் பண்ணுவார், சின்ன அக்கா ஹஸ்பண்டும் அப்படி தான், மூணாவது அக்கா ஹஸ்பண்டும் அப்படி தான். இவருக்கு மட்டும்தான் ஓ கொழுப்பு உடம்பெல்லாம். கடுகு வெடிச்சிட்டு கொஞ்சமாக கடலைப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக தண்ணி. இது தண்ணி கொஞ்சம் கூடுதலாகவும் வேகிறதுக்கு. கொஞ்சமாக சீனி, எனக்கு சீனி கம்பல்சரி உப்புமாவில். இந்த பக்கம் உப்புமா செய்கிறேன், இந்த பக்கம் சப்பாத்தி செய்கிறேன். சாயா மூணு கேஸ் இருக்குது, இன்னும் மூணு சப்பாத்தி பண்ணால் வேலை முடியும். வாங்க நம்ம ரவையை போட்டுக்கலாம். இது வந்து கோதுமை ரவை. இப்போ கேஸை ஸ்லோ பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி மூடி வச்சிடலாம். இப்போ சப்பாத்தியை மாற்றி போட்டுக்கலாம். உடனே சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டு சப்பாத்தி பண்ணால் அப்படி வராது. இது நேற்று நைட்டில் பிசைஞ்சது, அதான் சூப்பராக அப்படி பொருளி வருது பாருங்கள். நம்ம கீயும் தீந்தே போச்சு. வாங்கணும்னு நினச்சேன், கடைக்கு போனால் ஞாபகமே இல்லை. சரி இருக்கிறத வச்சு ராவி விட்டுடலாம். ஏதோ அந்த மணம் வந்தால் போதும். இவருக்கு கம்பல்சரி கீ வேணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் குழம்பு எப்படி வந்திருக்குன்னு. குழம்பு கலர் பார்க்க சூப்பராக இருக்குது பாருங்கள். கத்திரிக்காய், மாங்காய், கொண்டக்கடலை போட்டால் புளி குழம்பு. இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம சமையல் முடிய போது. உப்புமா என்ன கீதியில் இருக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் தூக்கி எடுத்து வச்சிடலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்ம கோதுமை உப்புமா வந்து வேகறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வேறு ஒன்றும் இல்லை, சாயா தான் தட்டில் ஊற்றிட்டேன். ஏன்னா கப்பில் ஊற்றி குடிக்கிற டைம் இல்லை. இன்னும் இவ்வளோ பாத்திரத்தை கழுவணும், சோத்தை கட்டணும், அதனால் தட்டில் ஊற்றிட்டேன். வாங்க டீயை குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேர் அவசர அவசரமாக இந்த மாதிரி பெரப்பிட்டு இந்த மாதிரி வேலை பார்த்துருக்குன்னு சொல்லுங்கள். நான் இப்போ டீ குடிக்க போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை நல்ல ஒரு ப்ளாகில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bhavani life. Tata, bye bye, love you.